நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி விளையாட்டுத்துறை சார்பில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புரொபஷனல் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் டாக்டர் ரகுநாத் மனோகரன் அவர்களின் ஏற்பாட்டில் மாபெரும் இரத்த தான முகாம் மற்றும் செவி புலன் விழிப்புணர்வு பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு. செல்வ பெருந்தகை அவர்கள் கலந்து கொண்டு மாபெரும் முகாமினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் சாஸ்தி பிசியோதெரபி வணிகத்துறை நிர்வாகி ஜே ராஜேஷ் மற்றும் காங்கிரஸ் விளையாட்டுத்துறை நிர்வாகிகள் இந்த முகாமில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாளில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் சென்னை காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகம் சத்தியமூர்த்தி பவனில் மாபெரும் இரத்த தான முகாம் மற்றும் செவிப்புலன் விழிப்புணர்வு பரிசோதனை முகாம் நடைபெற்றது. மேலும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாளில் நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மருத்துவ முகாம், இரத்த தான முகாம் நடைபெற்றதாகவும், அந்த வகையில் இன்று சென்னை சத்தியமூர்த்தி பவனில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் மாபெரும் இரத்த தான முகாம் மற்றும் செவிப்புலன் விழிப்புணர்வு பரிசோதனை நடைபெற்றதாகவும் தெரிவித்தனர்.